முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பிரபல யூடியூபரான savukku shankar மீது கொலை மிரட்டல் உள்பட நான்கு பிரிவுகளில் தமிழக போலீசார் அதிரடியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் பங்கேற்று பேசிய நிலையில் ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் அவர் விரைவில் கைது செய்யப்படுகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழக அரசை தொடர்ந்து விமர்சனம் செய்து வருபவர் savukku shankar. அரசியல் விமர்சகரான இவர் பல்வேறு யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். இந்த வேளைகளில் தமிழக அரசை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்து வருகிறார். இந்நிலையில்தான் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் பகுதியில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் போராடி வருகின்றனர். இந்த போராட்டம் என்பது ஓராண்டுகளை கடந்தும் தொடர்ந்து நடந்து வருகிறது. தமிழக அரசு விமான நிலையம் அமைக்க உறுதியாக உள்ள நிலையில் அதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதுதான் தொடர் போராட்டத்திற்கு காரணமாக உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விமான நிலைய எதிர்ப்பு குழு சார்பில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிடக் கோரி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்க அழைப்பு வந்த நிலையில் அரசியல் விமர்சகரான savukku shankar கலந்து கொண்டு பேசினார். முன்னதாக இந்த போராட்டத்தில் பங்கேற்க சென்ற சவுக்கு சங்கருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதாவது அந்த போராட்டத்தில் தனிநபராக மட்டுமே பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் savukku shankar கூடுதலாக சிலருடன் அங்கு கார்களில் சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து போலீசார் அவரை தடுத்து நிறுத்தினர். அந்த சமயத்தில் இரு தரப்பிற்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன் பிறகு savukku shankar போராட்டத்தில் பங்கேற்றார். இந்நிலையில்தான் savukku shankar மீது நான்கு பிரிவுகளில் சுங்குவார் சத்திரம் போலீசார் அதிரடியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதில் ஒன்று ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவாக உள்ளது. அதாவது savukku shankar மீது சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ஏழு கலவரம் செய்தல், இருநூற்றி தொன்னூற்றி நான்கு பி அவதூறு பரப்புதல், ஐநூற்றி ஆறு கொலை மிரட்டல், முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஐநூற்றி ஆறு என்ற கொலை மிரட்டல் என்பது ஜாமீனில் வெளிவர முடியாத வழக்காகும். இதனால் விரைவில் சவுக்கு சங்கரை போலீசார் கைது செய்ய உள்ளனரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.